சிவாய நம. நான் ஒரு சிவன் பக்தன். நான் சிவனை தான் வழிபடுவேன், அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக எனக்கு முருகபெருமான் மீது நாட்டம் ஏற்பட்டிருக்கு. நிறைய நான் முருகனை நினைக்கிறேன், முருகனை வழிபடுறேன், முருகனோட பாடல் பாடுறேன். ஏன் என்னோட மனசு இப்போ சிவன் கிட்ட இருந்து முருகபெருமான் கிட்ட மாறுச்சு, அதனால தவறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு பதில் இதுதாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிவபெருமானோட சாயா ரூபம் தான் முருகபெருமான். சிவனுக்கு ஐந்து முகம் இருக்கு. தத்புருஷம், வாமதேவம், ஈசானம், அகோரம், சத்யாஜதம் அப்படின்ற ஐந்து முகங்கள் சிவபெருமானுக்கு இருக்கு. அதோட சிவசக்தி ரூபமான அதோ முகமும் சேர்ந்து மொத்தம் ஆறு முகம் சேர்ந்து உருவானவர் தான் ஆறுமுகனான முருகபெருமான். அது மட்டும் இல்லை, முருகபெருமானோட கையில இருக்கக்கூடிய வேலானது சிவசக்தியின் அனைத்து சக்திகளும் ஒன்று திரட்டி உருவான ஞானவேல். அப்ப சிவன் வேறு முருகன் வேறு கிடையாது. சிவனை வழிபடும் போது உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னா, எது உண்மை பொய் அப்படின்ற மாயை விலக்கப்பட்டு முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். நம் வாழ்வில் நடப்பது எல்லாமே மாயை அப்படின்னு நீங்க உணர்ந்த பிறகு முருகபெருமான் வந்திருப்பாரு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் அவனோட செயல் அப்படின்னு அந்த மனமானது பக்குவப்பட்ட உடனே அந்த மனப்பக்குவமானது ஈஸியாக வந்திருக்கவே வந்திருக்காது. நிறைய துரோகங்களையும் நிறைய ஏமாற்றங்களையும் நிறைய வழிகளையும் தாண்டி உங்களை பக்குவப்படுத்தியிருப்பாரு அப்பன் பரமேஸ்வரன். அந்த வழிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ நீங்கள் எந்த ரூபத்தில் இருப்பீங்க தெரியுமா? நல்லது வந்தாலும் ஏற்றுக்கோ, கெட்டது வந்தாலும் ஏற்றுக்கோ, எதுவாக இருந்தாலும் என் இறைவன் எனக்கு நல்லதவே கொடுப்பாரு அப்படின்ற மனப்பக்குவம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் தான் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் முருகபெருமான் வந்திருப்பார். இது நிறையா பேருக்கு நடந்திருக்கும். ஏன் தெரியுங்களா? நம்ம யார் முன்னாடியெல்லாம் அசிங்கப்பட்டோமோ, யாரெல்லாம் நம்மளை விட்டுட்டு போனாங்களோ, நம்மளுக்கு துரோகம் பண்ணாங்களோ, அவங்க முன்னாடி உங்களை வெற்றி அடைய செய்ய துரோகிகள் எல்லாமே நம்மளை வியந்து பார்க்குற அளவுக்கு பேரும் புகழையும் அள்ளி கொடுக்க முருகபெருமான் நம்ம கிட்ட வருவார். அதனால் நான் சிவனை வழிபட்டேன், இப்போ முருகனை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன், இது சரியா தவறா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. எல்லாம் நன்மைக்கே. ஒரு ஆன்மா சிவ திருவடியை சேருது அப்படின்னா அந்த ஆன்மா புனிதமானதாக இருக்கணும். அந்த ஆன்மா மேலே சிறிய களங்கம் கூட இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் அந்த ஆன்மாவை புனிதப்படுத்தி களங்கங்களை துடைக்க வைக்கிறதுக்கு சிவனும் முருகபெருமானும், சிவனோட சாயாரூபமான முருகபெருமானும் நம்மளோட வாழ்க்கையில வந்து தான் ஆவாங்க, சரிங்களா? அதனால எந்த ஒரு குழப்பமும் வேணாம். சிவனும் முருகனும் ஒன்றே. தயவு செய்து இந்த பதிவை நிறைய பேருக்கு பகிருங்க. இந்த கேள்விகள் நிறைய பேரோட மனசுல இருக்கு. இந்த பதிவு அவங்களோட குழப்பத்திற்கான விடையா இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாம இறை வழிபாடு செய்யும் போது நம்ம பிறவி பெருங்கடலை கடந்து இறைவன் திருப்பாதத்துல நம்மளோட ஆன்மாவை சமர்ப்பிக்க முடியும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.